Bakthimayam நேர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிரத்னா மு. கலைச்செல்வன். விஸ்வாசு வருஷம் சித்திரை ஏப்ரல் மாதத்திற்கான துலா ராசி நேர்களே, துலா ராசி என்பது சுக்கிரனுக்கு அதிபதியாக சொல்லக்கூடிய வீடு. சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரக்குரிய கிரகாதிபதி அதிபதியை சொல்லக்கூடிய இடம் தான் வந்து துலா ராசி. துலா ராசி என்பது ஒரு உச்ச மேடுன்னு சொல்லுவாங்க. அதை இவன் இவன் ஏதோ ஒரு மச்சக்காரன்டா, அதான் இவன் நல்லா ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து சைக்கிளில் போனால் இன்றைக்கி பைக்கில் போகிறான், இன்றைக்கி பைக்கில் போனால் நாளைக்கு காரில் போகிறான் அப்படின்னு சொல்ல முடியா? ஒருத்தர் பார்த்து வியப்படைய முடியா? அந்த வியக்கக்கூடிய இடம் தான் துலா ராசி. பார்த்த உடனே ஒருத்தர் எடை போட்டு பேசக்கூடியது. இப்போ ஒரு ஒரு நிறையா நகைச்சுவாக சொல்லுவாங்க, இப்படி இருந்தானா இப்படி ஆகிட்டேன்னு சொல்லும்போது, நேற்று ஒரு குடிசையில் இருந்தவன் இன்றைக்கி வந்து ஒரு உயர்ந்த மாடியில் இருக்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லும்போனால் அவருடைய உழைப்பு தான் காரணம்னு சொல்லுவாங்க. நீண்ட நாள் உழைச்சது இன்றைக்கி நற்பலன் அடைஞ்சிருக்கிறார். அதாவது பிறர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடாது. நாம் என்ன செய்கிறோம், நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி ஆக போகிறோம் அப்படி தன்னை பற்றி சிந்தனை செய்யக்கூடியவர் தான் துலா ராசிக்காரர். அப்போது இன்னொருத்தர் காரில் போகிறாரோ அல்லது ஃப்ளைட்டில் போகிறாரோ அதை பற்றி யோசித்து யோசித்து உட்காந்திருந்தீங்கன்னா நீ இருந்த இடத்துல யோசித்து தான் இருக்கணும். அதை தாண்டி நாம் நம்மளுக்குள்ளே நாம் யார், நம்மளுடைய விலாசத்தை நாம் கண்டுபிடிச்சாதான் நம்ம அடுத்த கேட்டகரிக்கு போக முடியும். அதுதான் துலா ராசி பண்ணுவோம். எடை மேடைன்னு சொல்லுவது. ஒரு ஒரு பார்த்த உடனே எடை போட்டு பேசக்கூடியண்டா, ஏ அவன்கிட்டலாம் போகாதடா, அவன் இப்படி எடுத்தோடனே இப்படி பேசிடுவான் அப்படின்னா அவர் உங்களுக்கு பேசணும் கிடையாது. நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதுதானே ரிட்டன் அவர் கொடுப்பாரு. அதுதான் துலா ராசியுடைய பலன். என்னதுன்னு கேட்டிங்கன்னா, இவருடைய ராசிக்கு எட்டில் குரு பலமாக இருக்கிறார். இவருக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய அதிபதி தன்னுடைய பத்தாம் இட உச்ச உச்சக்கட்டத்தில் பார்வை இருக்கிறார், அது செவ்வாய். இவருக்கு ஏழாம் அடி வீடும் செவ்வாய் வீடு. அப்போ ஏழு கூடியவனும் ரெண்டாம் இடத்துக்குரியவனும் என்ன பண்ணுறாருன்னா பத்தில் உச்சமான பலத்தில் இருக்கிறார், கடகராசியில் வக்கர பெற்றிருக்கிறார். அப்போது தொட்டது துலங்குறதுக்கான நேரம் உண்டு. குலதெய்வ தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சுக்கிர பகவான் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சுக்கிர பகவான் கும்பகோணம் பக்கத்தில் கஞ்சனூர் அப்படிங்கிற சுக்கிர பகவான் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த குபேர லட்சுமி கடாட்சம், அது பேர் குபேர லட்சுமின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ லட்சுமி கடாட்சம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. முடிஞ்சால் திருப்பதி போயிட்டு வாங்க. திருப்பதி போனால் திருப்பம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பலனாகப்பட்டது நல்ல நற்பலன் இருக்கிறாங்க. தன் வீட்டுக்குரிய கிரகம் எங்கே இருக்காருன்னு கேட்டால் ஆறாம் வீட்டில் குரு வீட்டில் ராகுடன் சேர்ந்த சுக்கிரனுக்கு நல்லா உச்ச பருவ நல்லா பலமான இடத்துல உட்காந்துருக்குறாங்க. இது உங்களுக்கு கைக்குள்ளாரே ஒரு பலன் இருக்குது. நம்ம கையிலே ஒரு பொருள் வச்சுருக்கோம், அது எங்கே இருக்குன்னு நம்ம தேடிட்டு இருக்கிறோம். ஆனால் கையில் வச்சுக்கிட்டு அந்த பொருளை தேடிட்டு இருக்கிற மாதிரி. அப்போ என்னென்னா கைப்பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கைப்பலன் என்பது தனக்குள்ளேயே நமக்கு ஒரு பலனை வச்சுக்கிட்டு நம்ம இன்னொருத்தர் நம்ம உபதேசம் சொல்லிகிட்டு இருப்போம். அதை ஊருக்கு தான் உபதேசம், நமக்கு கிடையாது அப்படிங்கன்னு. அப்போ ஊருக்கு உபதேசம் சொல்கிறத நிறுத்திட்டு நம்மளுக்கு நாமளே உபதேசம் சொல்லி நல்ல உபநயனங்களை படிங்க, தெய்வ கடாட்சமான புக்குகள் படிங்க, தெய்வ பாட்டு கேளுங்க, நல்ல கதைகளை கேளுங்க. பிறருக்கு உபதேசம் பண்ணுறதை இந்த கணத்தோடு நிறுத்திட்டு நமக்கு என்ன செய்கிறோம், நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன ஆக போகிறோங்கிறத சிந்தனை செஞ்சிங்கன்னா நம்ம அதிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஏன் அது திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், அஞ்சில் சனி பலமாக இருக்கிறார். அப்போ அஞ்சில் சனி பலமாக இருக்க யாருடன் இருக்கிறான்னா புதன் சூரியன் சேர்ந்துருக்கிறார். அப்போ இவங்க இவங்க மூன்று பேர்த்தோட பார்வையும் நம்மளுக்கு இந்த இடத்துல கிடைக்குதுன்னு சொல்ல போகும்போது அது ஞான புத்தின்னு சொல்லுவாங்க. அந்த ஞான புத்தி யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ இந்த வாரத்தில் ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா ஞானம் சம்மந்தப்பட்டதான் ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக சொல்லியிருப்போம். அப்போ எல்லாத்துக்கும் அந்த பலன் கிடைக்குது அப்படின்னு கேட்டால் அந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு பலன் உண்டு. ஏன் அப்படி கேட்டிங்கன்னா அந்த கிரக நிலைகள் சற்று மாறுபடுது. அது ராகு கேது சற்று மா மாறுபடுது, குரு பகவான் மாறுபடுறாங்க. இங்கே இவங்க ரெண்டு பேருமும் மாறுபடும் போது நம்மளுக்கு நற்பலன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கைக்குள்ளேயே உள்ளங்க ரெண்டு கை எது வச்சுருக்கிறாங்கன்னா அப் அண்ட் டவுன் தராசுன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம மனசை தான் தராசு, நம்ம ரெண்டு கை தான் ரெண்டு தராசு கல்கள். அப்போது எந்த கை உயர்த்தணும் எந்த கையை தாழ்த்தணுங்கிறத நாம் தான் முடிவு பண்ணிக்கிட்டு செய்யணும் மஞ்சி. அப்போ எந்த கையில் நல்லா பொருள் இருக்குது, எந்த பொருள் கல் இருக்குது, எந்த பொருள் பொருள் எடையான்னு இருக்குது நம்ம பார்த்து சிந்தனை செய்து நடப்போமேயானால் நன்மை நமக்கே நடக்கிற வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.